மேலறை தியானம், நவம்பர் மாதம் 22ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் சில்வியா என்ஜன் எஸ்பே, எல்பேட்டா, கனடா. தலைப்பு துக்கத்தினூடாக ஒரு பயணம். வாசிக்க வேண்டிய வேதப்பகுதி 147ஆம் சங்கீதம் முதலாம் வசனம் தொடங்கி மூன்றாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் 147ஆம் சங்கீதம் மூன்றாம் வசனம். கடவுள் இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். எனது மகனின் மரண ஆராதனையின் பின் வீடு திரும்பிக் கொண்டிருந்த நேரத்தில் துக்கம் என்னை அமிழ்த்த, கடவுளே, கைவிடப்படுதலின் தாழ்வு பகுதியில் இருப்பதாக உணர்கிறேன் என்று ஜெபித்தேன். நான் துக்கப்படும் நேரத்தில் வீதியில் போகும் இந்த மக்கள் எப்படி சந்தோஷப்பட முடியும்? இசைக்கருவிகள் விற்கும் கடையிலிருந்து எப்படி இசையை ஒலிபரப்ப முடியும்? எனது உலகம் நொறுங்கியதை அவர்கள் விளங்கிக் கொள்ளவில்லையா என்று நினைத்தேன். அந்த இருளான பாதையில் ஒரு சிறிய கிராமத்தை அண்மித்த நேரத்தில் அங்கிருந்த ஆலய கூரையில் ஒளியமைக்கப்பட்ட ஒரு சிலுவை தெரிந்தது. கடவுளே, நீங்கள் என்னுடன் இருக்கிறீர்கள் என்று நினைத்தேன். இயேசு சிலுவையில் பாடுபட்டதனால் எனது துக்கத்தை அவர் அறிவார் என்பதை நினைத்து ஆறுதல் அடைந்தேன். நாட்கள் செல்ல எனது மகனின் மரணத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அறிவேன். அதை மறுக்க முடியாது. 33 வருடங்கள் எனது மகன் என்னுடன் இருந்தது ஆசீர்வாதம் என்று நினைத்தேன். காலம் குணமாக்கும். நாட்கள் கடந்து போக எனது இனத்தவர்களும் நண்பர்களும் துக்கத்தை மறந்து சாதாரணமாகி விட்டார்கள். ஆனால் நான் மாறவில்லை. மாறுவது இலகுவானதல்ல, ஆனால் தேவையானது. கடவுளின் மாறாத அன்புதான் என்னை துக்கத்திலிருந்து விடுவிக்க வல்லமை உள்ளது. ஜெபம். அன்பான ஆண்டவரே, நாம் இருளின் பள்ளத்தாக்கில் நடக்கும் நேரத்தில் நீங்கள் எம்முடன் இருப்பதற்காக நன்றி சொல்லுகின்றோம். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: எனது துக்கம் பெரிதானாலும் கடவுள் என்னை கண்டுகொள்வார். கர்த்தருடைய பிரசன்னமும் அவருடைய அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.